இந்த வீட்டில் ஒரு வேலை பார்க்குறதுக்கு ஆள் இருக்கா? பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தாலும் வேலை பார்த்து வச்சுட்டுங்க. பயலுகளை பெற்று வச்சுட்டு அதுகளுக்கு நம்ம தான் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தண்ணி கூட மோந்து குடிக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி மோந்து தராங்களா? தின்ன தட்டையே கழுவ மாட்டேங்கிறாங்க. என்னத்த சொல்ல, பொம்பளை பிள்ளைய பெற்றவங்கெல்லாம் நல்லா நல்ல புண்ணியம் செஞ்சவங்க. கல்யாணத்தை பண்ணி ஒரு மருமகளை கொண்டு வரலான்னு பார்த்தா இவன் என்னமோ கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு என்ன சாமியாராவா போக போகிறேன்? என்னத்த சொல்கிறேன்னு தெரியல இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம்.
அத்தை என்னை என்னமோ தேடின மாதிரி தெரிஞ்சிச்சு, அப்படியா?
வாடி பவி, என்னடி ரெண்டு நாள் ஆளே காணோம், இப்போத்தான் வாரேன். எனக்கு என்னடி எப்பவும் போல தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். இவனை வச்சுக்கிட்டு என்னடி பண்ணுறது? காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணுறானா கேட்க மாட்டேங்கிறான். நீனாச்சும் சொல்லக்கூடாதாடி?
என்னத்தை நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? நான் ஒருத்தி இருக்கும்போது மாமாக்கு வெளியில பொண்ணு பார்க்குறீங்களா? நான் இருக்கேன்ல, நான் எதுக்கு இருக்கேன்? நான் படிச்சு முடிச்சோன்னு நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுக்காக மாமா வெயிட் பண்ணுறாங்களோ என்னமோ.
இவ ஒருத்தி எத்தனை நேரத்தில் காமெடி பண்ணுறேன்னே தெரில. உன் வயசு என்ன, அவன் வய அவன் வயசு என்ன? போவியா? போய் அவனுக்கு எடுத்து சொல்லு. என்னதான் சொன்னாலும் என்னை எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற. நீ நல்லா தானே பேசுவ.
என்னை என்ன நீங்கள் சின்ன பிள்ளையாவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் காலேஜ் படிக்கிறேன் தெரியுமா?
சரி சரி, என்ன படித்தாலும் சரி அவன்கிட்ட சொல்லு போ.
போங்க, அதுக்கு தான் நான் வந்தனும். சும்மா நான் கட்டிக்கிறேன்னு பார்த்தா வேற பொண்ணை கட்டிக்க வைக்க சொல்றியே. இது இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கல்யாணமே பண்ணிக்கிறாதீங்கன்னு சொல்லிடுவேன்.
இவ ஒருத்தி எந்த நேரத்தில் விளையாடுறதுனே தெரியாது. எப்போ பார்த்தாலும் விளையாண்டுக்கிட்டே இருப்பாள். சரி சரி போ. எதுக்கு வந்த? சும்மா தானே வந்த?
இல்லத்த, ஃபீஸ் கட்டா அம்மாட்ட காசு கேட்டிருந்தேன், அம்மா மறந்துட்டு போயிட்டாங்க வேலைக்கு. அதையும் தாங்க, சாயங்காலம் வந்தோன்னே வாங்கி தரேன்.
அப்படி என்ன ஞாபகத்தில் தாண்டி இருப்ப? காலேஜ் போகிறதுக்கு காசு வேணுன்னா முன்னாடியே வாங்கி வைக்கிறது இல்லையா? அவசரத்தில் திடீர்னு என்னமோ வீட்டில் வேலை பார்க்குறமே நான் தான் சொல்லிக்கிட்டு திடீர்னு பொம்பளை பிள்ளைலாம் நல்லா வேலை பார்க்குங்கன்னு. உன்னை பார்த்து எனக்கு தெரிய வேணாம் பொம்பளை பிள்ளையும் வேலை பார்க்காதுன்னு. கல்யாணம் பண்ணிட்டு நீனா என்ன பண்ண போறியோ தெரியல. மாமாதையும் மாமியாதையும் வடிச்சு கொட்டணும் போல.
ஆமாம், இந்த இருக்க என் மாமியார் என் மாமியார் எனக்கு வடிச்சு போடுவாங்க, ஊட்டி விடுவாங்க, சாப்பிட்ட தட்டை கழுவி வைப்பாங்க. அதனால எனக்கு எந்த கவலையுமே இல்லை. வேற இடத்துக்கு போனால் தானே கவலைப்படணும். அதனால அப்படி நான் வளர்ந்துட்டேன்.
ஊருக்குள்ள இப்படி தான் சொல்லிக்கிட்டே திரியாடி இவ ஒருத்தி.
சரி அத்தை, நான் தானே பேசிக்கிட்டே இருக்காது. எங்க மாம்ஸ்?
தெரில, குளிச்சுக்கிட்டு இருந்தேன், போய் பார்ப்போம்.
ஓகேப்பா, என்ன டிஃபன் செஞ்சு எடுத்து வைங்க, நான் மாமா பார்த்துட்டு வந்துடுறேன்.
இங்கே தான் என் குடிகண்டு கிடக்குறா. சின்ன பிள்ளையா இருக்கா, இல்லைன்னு இவளை பிடிச்சாச்சும் கட்டி வச்சிடலாம்.
ஹாய் மாம்ஸ், எந்திரிச்சிட்டிங்களா? என்ன வண்டியா? உங்களை பற்றி ஒரே புலம்பலா இருக்கா அத்தை. பேசாமல் சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணான்னு நானும் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு படிச்சு பல்ல. நானும் உங்கள்கிட்ட எத்தனை தான் சொல்லுவேன். எனக்கும் சொல்லி சொல்லி வாய் வலிச்சு போச்சு, அத்தைக்கும் சொல்லி சொல்லி வாய் வலிச்சு போச்சு. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
உனக்கு வேற வேலையே இல்லையா? காலையில எந்திரிச்சோன்னு இங்கேதான் வந்து முட்டுவியா? ரெண்டு நாள் ஆள் இல்லாம நிம்மதியா இருந்தேன் வந்துட்டேன்.
என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க? ரெண்டு நாளாக உங்களை பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? அந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சதே ஓடியாந்தா என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னு சொல்றியே, பொய் தானே சொல்றியே?
பொய்யா? நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? அம்மாட்ட போய் நான் போய் உங்க அத்தைகிட்ட கேட்டுப்பார். நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், ஒரு தொல்லை விட்டுச்சுன்னு இருந்தேன். காலையில எந்திரிச்சோன்னு இங்கேதான் வந்து முட்டை. உனக்கு வீட்டில் வேலையே இல்லையா? உங்க அம்மா உன்னை வீட்டில் வேலையே பார்க்க சொல்ல மாட்டாங்களா? அத்தைக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா? சும்மா இப்படி பயலுக மாதிரி சுத்திக்கிட்டே திரிவ போல. போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு மாமா இப்படி பேசுறீங்க? ஆசையாக தானே பார்க்க வந்து ரெண்டு நாளாக வரல இல்லை, இப்போ பார்க்க வந்ததுனால உங்களுக்கு என்ன, நான் என்ன பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பண்ணி போச்சு சொல்லுங்க.
என்ன எதுக்கு நீ பார்க்க வர? வந்து அத்தையை பார்த்தியா சாப்பிட்டியா அப்படியே போக வேண்டியதா. நீங்க எதுக்கு வர? நீ முதல்ல என் ரூமுக்கு வராத. என் ரூமுக்கு வர்றது பிடிக்காதுன்னு உன்ட்ட ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். இருந்தாலும் நீ வாட்டுக்கு வர, அதுவும் சொல்லாம கொள்ளாம தட்டாம தட்டாம கூட வர.
இல்லை மாமா, நம்ம வீடு தானே அப்படின்னு தான் வந்தேன். இனிமேல் தட்டிட்டே வரேன்.
இனிமே வரவும் வேணாம் தட்டவும் வேணாம். நீ அத்தையை பார்த்தியா அப்படியே போயிரு. ஏதாச்சும் ஒன்றுன்னா ஃபோன் நம்பர் வச்சிருக்கீல்ல, பண்ணி சொல்லு போதும்.
எதுக்கு மாமா இப்படி பிடிக்காத மாதிரியே பேசுறீங்க? உங்களுக்கே தெரியும்ல எனக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் தானே ஆசைப்படுறேன். ஆனால் நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரியே பண்ணுறீங்க பத்தியலா?
நீ இப்படியே ஊரில் பூரா சொல்லிக்கிட்டு தெரியும். சும்மாவே பயலுக்கு என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நான் என்னைக்கு வெளுத்து வாங்க போகிறேன்னு தெரியல. நீ பார்க்குற வேலை தான் போல ஊருக்குள்ள பூரா இப்படி தான் சுற்றி சொல்லிக்கிட்டு தெரியா, நான் தான் உன் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. உன் வயசு என்ன, என் வயசு என்ன? போய் ஒழுங்கா முதல்ல படிச்சுட்டு வேலை பார்க்குற வேலையை பாரு. அத்தை உன்னை கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறாங்க. ஓ அந்த வேலையை பாரு. இப்போ தான் கல்யாணமா? கல்யாணம் எந்த வயசுல கல்யாணம்? நம்ம உயிரை எடுக்கிறதுக்குனே வந்துருது. ஒரு ரெண்டு நாளாக நிம்மதியாக இருந்தேன், அது பொருட்களை போல அந்த கடவுளுக்கு. போ முதல்ல போ, இடத்த காலி பண்ணு. நீ சொன்னா போக மாட்டேன், நான் போகிறேன். சரி என்னதே பண்ணுறதுனே தெரியல. உடனே மூஞ்சியை தொங்க வச்சிருவேன். இப்படி வச்சுக்கிட்டே திரி. அம்மாவை சொல்லணும், உடனே இங்கே அனுப்பிச்சி விட்டுருது. வந்தால் பேசினா போக சொல்லுமா அப்பதே.
நான் எவ்வளோ அன்பாக இருக்கேன், எவ்வளோ லவ் வச்சிருக்கேன். மாமாக்கு அது புரியவே மாட்டேங்குது. சின்ன பிள்ளையிலேருந்து சுற்றி சுற்றி தானே வரேன். அதனால தான் உங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அன்பு பக்கத்தில் இருந்தால் யாருக்குமே தெரியாது போல.
என்னடி பவி இங்கே அன்னைக்குலே நிற்கிற? என்ன மறுபடியும் எப்பவும் போல் திட்டிவிட்டானே? உனக்கு என்ன இது புதுசா?
ஆமாங்க அத்தை, உங்களுக்கே தெரியல அத்தை, மாமா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். மாமா என்னமோ வேண்டாதவங்களை பார்க்குற மாதிரி என்னை பார்க்குறாரு, அருவருப்பாக பார்க்குறாரு, திட்டிக்கிட்டே இருக்கார். நான் வரலைனாலே அவர் சந்தோஷமா இருக்காரு. நான் வந்தாலே அவருக்கு பிடிக்க மாட்டேங்கிறேன். எப்போ எதுக்கு என் ரூம்குள்ளெல்லாம் வர அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுறாரு. எனக்கு இந்த ரூம்குள்ளே வர்றது கூட உரிமை இல்லையா அத்தை?
நான் தான் சொல்கிறேன்லடி, அவன் மூஞ்சி கொடுத்தா யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்க மாட்டேங்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதனால தான் உன்னை பேச சொன்னேன். உன்னையும் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கேன். நான் என்னதான் பண்ணுறது சொல்லு. சரி கொஞ்ச நாளைக்கு அவன் முன்னாடி வராத.
ஏத்த நமக்கு பிடிச்சவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்படியே நம்ம விட்டுட்டு போக முடியுமா? நமக்கு பிடிச்சவங்க மேல நம்ம கோவப்பட முடியுமா சொல்லுங்க? அதுக்காக நான் உங்க முன்னாடி வராமல் இருக்க முடியுமா? நான் வருவேன், உங்களை பார்த்துட்டு தான் போவேன். மாமா என்ன திட்டினாலும் பரவாயில்ல.
நீயும் திருந்த மாட்டே, அவனும் திருந்த மாட்டேன். அவன் கல்யாணம் வேணாம் வேணான்னு இப்படியே சொல்லி திட்டி திட்டுவேன். நீ அவனை பார்க்க வரேன்னு சொல்லி இப்படியே வாங்கிக்கிட்டே போ டெய்லி. சரி டிஃபன் வச்சுருக்கேன், சாப்பிட்றியா இல்லையாடி? புலம்பிக்கிட்டு இருக்கியே, பசிக்காதே.
ஏன் பசிக்காது? எனக்கு நல்லா பசிக்குது. ஃபீல் பண்ணுறதுக்கு எனக்கு தெம்பு வேணாம். டெய்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். அதனால எனக்கு நீங்கள் சாப்பாடு போகணும். இதுக்காக நான் சாப்பாடு விட்டு போகிறேன், சாப்பிடாம விட்டுருவேனா? சாப்பிடாம இருந்தால் வீட்டிலே முடங்கி இருக்க முடியுமா? நீங்கள் வேறு சாப்பிட்டுட்டு தானே தெம்பா மறுபடியும் நாளைக்கு வந்து திட்டு வாங்க முடியும். போங்க போய் சாப்பாட்டை எடுத்து வைங்க. அப்படியே உங்கள் பையன் மாதிரியே பண்ணாமல்.
கொழுப்பு தாண்டி, ஒரு மாமியாங்கிற மரியாதை இல்லை. எப்படி பேசுகிறா பாரு. உனக்கெல்லாம் நல்லா திருகுற மாமியா வந்தால் தாண்டி கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதே புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்களே, நல்லா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே தான் இருக்கார், திருவிக்கிட்டே தான் இருக்கார். அது பத்தாத எனக்கு வேறு மாமியார் வேறு செய்யணுமா?
நீ எனக்கு மருமகளாக வந்தால் சந்தோஷம் தாண்டி. என்ன சின்ன பிள்ளையா இருக்கே அப்படின்னு தான் பார்க்குறேன். நீ மருமகளாக வந்தால் அதை விட வேறு எனக்கு என்னடி சந்தோஷம்? என்னை நல்லா பார்த்துப்ப, சண்டை வராது. அவனை நல்லா பார்த்துப்ப, எனக்கு அப்புறம் நல்லா பார்த்துப்ப. நான் இல்லைன்னா அவனை யாரடி பார்த்துப்பா? அந்த கவலை தான் எனக்கு. ஆனால் அவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன்.
சரி விடுங்க அத்தை, மாமா தானே எங்கே போக போறாரு? இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல எனக்கு காலேஜ் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே எப்படியாச்சும் பேசி சம்மதிக்க வைக்கிறேன். இப்படி தான் நானும் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு இதுவும் இல்லை. எத்த எனக்கு ஒரு டவுட்டு, மாமா யாரையும் லவ் பண்ணுதோ அப்படிலாம் இருக்காதுல்ல?
அதான் தெரிலையேடி. அப்படி இருந்தாலாச்சும் சொல்கிறா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு கேட்டு பார்த்துட்டேன்டி. ம் அப்படி எதுவும் பண்ணால் கூட சந்தோஷமே.
என்னதே அப்படி பண்ண சந்தோஷமா? ஓ இப்போதான் சொன்னீங்க நான் மருமகளை வந்தால் நல்லா இருக்கும்னு, இப்போ பார்த்தா உடனே சந்தோஷங்கிறே, எப்படி கட்சி மாறிய பத்தியல?
இல்லடி, அவனுக்கு பிடிச்சதாண்டி பண்ணணும், அதை சொன்னேன்டி. நீ வேற கோச்சுக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அத்தை, நான் வாரேன்.
ஆடி சாப்பிட்டுட்டு போகலாம், பசிக்குதுன்னு சொன்னேன்.
இல்லைங்க அத்தை, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, நான் போகிறேன்.
வாடி, காலையில் எந்திரிச்சு எங்கே தாண்டி போனேன்? அந்த வீட்டில் போய் ஒரு முட்டை முட்டிட்டு வரியோ?
ஏன் பார்த்தா உன்ட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? மாமா பார்க்க போனே அதே உனக்கே தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சும்மா நொய் நொய்யின்னு கேட்டுக்கிட்டே இருக்க? எப்போ பார்த்தாலும் என்னை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பியா? யார் யார் எங்கே போகிறேன் என்னன்னு பார்த்துக்கிட்டு.
ஏண்டி வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் நான் எதுக்கு இருக்கேன், வயசு பிள்ளை எங்கே போகுது வருதுன்னு கேட்கறது இல்லையா?
நல்லா கேட்டால் தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே கேட்குறப்ப உங்கள்கிட்ட சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன், நீ போய் சாப்பிட்டுட்டு வேகமா கிளம்பி போ, டைம் ஆச்சுல. எப்போ பார்த்தாலும் லேட்டாகவே போகிறது.
எனக்குலாம் ஒன்று சாப்பாடு வேணாம், எனக்கு டைம் ஆச்சு, நான் போகிறேன். அம்மா வந்து ஒன்று சொல்லி அத்தைகிட்ட தான் காசு வாங்கிட்டு போயிடுறேன், அம்மாட்ட வாங்க மறந்துட்டேன், அத்தைகிட்ட கொடுக்க சொல்லிடு.
அது உன் பஞ்சாயத்து, நீ வந்தாலும் சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியாது. சரி நீ பார்த்து கிளம்பு போ, சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன் எடுத்துகிட்டு போய்.
சரி பித்தா, எங்கே தங்கச்சி போயிட்டாளா?
அவள் போயிட்டா, வேன் வந்தாலும் அவள் போயிட்டா. அவள் சீக்கிரம் வேன் வந்துடும்ல. நீ வரவே வருவேன்னு பார்த்தா உன்னை காணோம். அக்கா வந்து ஏற்றிட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா உன்னை காணோம். அதோட நான் தான் ஏற்றி விட்டேன்.
சரி பித்தா, நான் கிளம்புறேன்.
என்னடி இன்னும் காலேஜ் பிள்ளையா?
இல்லை இந்தா அவ்வளோதான், கிளம்பிட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி நான் வரேன்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா? ஆமாடி, இப்போ தண்ணி சாப்பிட்டுட்டு இப்படியே உட்காந்துருக்குறேன். ஏம்மா இவ எதுக்கு காலையில் அந்த வீட்டுக்கே ஓடுறா? எப்போ பார்த்தாலும் மாமா பார்க்க போகிறேன் மாமா பார்க்க போகிறேன் ஓடுறா. அவன் இவளை கண்டுக்க கூட மாட்டேங்கிறான் போல, எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன். எதுக்கு தான் அங்கே போய்கிட்டே இருக்கா? நானும் சொல்லிட்டேன்டி, எங்கே கேட்ட பாடு இல்லை, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க போ, நம்ம என்ன பண்ணுறது? வயசு பிள்ளை வயசு பையன் இருக்கிற வீட்டில் ஓயாமல் விடலாமா? ஒரு நேரம் பார்த்தாப்புல இருக்குமா? சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னும் மூணு மாதம் தானே இருக்குது, படித்து முடிக்கட்டுன்னு பார்க்குறேன். ஒரு நல்ல சம்மந்தமாக பாட்டு தள்ளி விட்டா தேவையில்லை. இவ யாரையாச்சும் நினச்சிக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் கட்டி வைக்க முடியுமாடி? அவங்களாம் கொஞ்சம் வசதியானவங்க வேறு, அதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லு நீ? ஆமாம்மா, என்னதான் சொந்தக்காரலாக இருந்தாலும் பணம் பணத்தோட தான் சேரும். நம்ம சொன்னால் இந்த குட்டிக்கு எங்கடி புரியுது, சின்ன பிள்ளைனே அப்படின்னு அவளும் எவ்வளவோ சொல்லி சொல்லி தான் பார்க்குறா. இவன் தான் கேட்குற மாதிரி இல்லை. அந்த பையனுக்கு பிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இவன் வேணாம் வேணாம் தள்ளி தள்ளி விடுறேன், இது பின்னாடியே சுற்றிக்கிட்டு தெரியுது சின்ன பிள்ளை மாதிரி. அது ஒரு மூணு மாதம் ஆட்டுன்னு பார்க்குறேன். ஆமாம் ஆமாம், அது போக்குக்கே விடக்கூடாது. அது போக்குக்கே விட்டால் அப்படிதான் வாழ்க்கை நாசமாக போயிடும். அவனை நம்பிலாம் இருந்தால் என்ன பண்ணுறது? அவங்க அம்மாவே அந்த திட்டு திட்டுறேன் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னான். ஆமாடி, பிள்ளை தோளுக்கு மேலே வளர்ந்தாவே சொல்கிற பேச்சு கேட்காது. பொம்பளை பிள்ளையே சொல்கிற பேச்சு கேட்க முடியாது, ஆம்பளை பிள்ளை கேட்பானா சொல்லி அதுவும் சம்பாதிக்கிறேன் வேற நல்லா. உங்கள் அக்கா வேலை போயிட்டாங்களா? ஆமாடி போயிட்டா. அவன் தான் பாய் வரப்பன் குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டானே. இவன் தான் பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கிறா. இதை அவள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. மாமா வீட்டுக்கு போகிறேன் மாமா வீட்டுக்கு போகிறேன் ஓடுறா. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. இப்பெல்லாம் ஒன்றும் நடக்காது, சின்ன பிள்ளை தானே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாயிரும், விட்டு பிடிக்கலாம். விடுங்க, நீங்கள் எதையும் நினச்சிக்காதீங்க, போய் படுங்க. எப்போ பார்த்தாலும் திண்ணையிலே உட்காந்துருக்காம. எனக்கு என்னடி இந்த தின்னதே கேதிங்க நேதே உட்காந்து யார் வாரா போகிறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தானே என்னை வச்சிருக்காங்க.